Welcome PTN cinema அன்புடன் வரவேற்கிறது. பழம்பெரும் நடிகர் பி எஸ் வீரப்பா அவர்கள் கேப்டன் திரைப்படத்தில் ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்துள்ளார். அது என்ன திரைப்படம் என்றுதான் இன்று நாம் காண உள்ளோம். வாருங்கள் பார்க்கலாம். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் பி எஸ் வீரப்பா அவர்கள் ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் வெளிவந்த வெற்றி என்ற திரைப்படத்தில் வில்லனம் கதாபாத்திரத்தில் பி எஸ் வீரப்பா அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் captain Vijayakanth, Viji, P S Veerappa, S A Chandran மற்றும் எம் என் நம்பியார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் தான் முதல் முதலில் இளைய தளபதி விஜய் அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். சங்கர் கணேஷ் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் தான் பி எஸ் வீரப்பா அவர்கள் கேப்டனுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் எதென்றால் இந்த ஒரு திரைப்படத்தில் மட்டும்தான் இணைந்து நடித்துள்ளார். வெற்றி என்ற இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் மிக சிறப்பான ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படத்தில் மட்டுமே இணைந்து நடித்துள்ளார்.